கிண்டி அரசு கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் மருத்துவரை பணியில் இருந்த புற்றுநோய்த்துறை மருத்துவர் பாலாஜிக்கு கத்திகுத்து குத்திவிட்டு தப்பி ஓட முயன்ற 25 வயது இளைஞரை மடக்கி பிடித்து கைது செய்த போலீசார். இது தொடர்பாக மேலும் ஒருவர் கைது. பலத்த காயங்களுடன் மருத்துவர் பாலாஜி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. இது விஷயமாக தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் அரசு தலைமை மருத்துவமனையில் மருத்துவர் அருள் ஆறுமுகசாமி 13/11/2024 புதன்கிழமை இன்று பணியில் உள்ளார். இவர் வாழும் நோயாளிகளை இன்று மருத்துவம் பார்க்க இயலாது என்று கைக்குழந்தையுடன் வந்தவர்களை பார்க்காமல் மருத்துவம் பார்க்காமல் திருப்பி அனுப்பிவிட்டனர். அலட்சியமாக கூறியதால் ஆத்திரமடைந்த நோயாளியின் தாய் தந்தை மனம் வேதனையோடு வெளியில் வந்து பத்திரிகையாளர் வசம் குற்றம் சாட்டியுள்ளனர். இது சம்பந்தமாக மருத்துவர் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நோயாளிகளின் வருத்தத்தை சரி செய்யுமாறும் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
எங்க போவான்? பெரிய ஆஸ்பத்திரி என்ன?
யாரோ குத்திவிட்டாங்கன்னா அதுக்கான.
ஒத்தாளுக்காண்டி எல்லாத்தையும் இது பண்ணிட்டேன் இல்லையா?